இந்தியாவின் பட்ஜெட் வந்தாகிவிட்டது. 2025-26 நிதி அறிக்கை வந்துவிட்டது. இந்தியாவின் பொருளாதாரம், பொருளாதார வளர்ச்சி பற்றி எங்கும் பேசுபொருளாகி இருக்கிறது. இந்திய பொருளாதாரம் 4 லட்சம் கோடி, அதுதான் 4 ட்ரில்லியனை எட்டிவிட்டது என்று கூறப்படுகிறது. 2025இல் நான்காவது பொருளாதார சக்தியாக வளரப்போகின்ற நாடு என்று பெருமை பேசுகிறது. ஏற்றுமதியிலும் படு வளர்ச்சி காணப்போகும் நாடு என்றும் புகழ்கிறார்கள். மறுபக்கம் என்ன பேசுகிறார்கள்? இந்தியாவின் 80 கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் அரிசி வழங்கப்படுகிறது. இந்தியாவின் பணவீக்கம் 5% அதிகமாகிக் கொண்டே போகிறது. டாலருக்கு எதிரான பணமதிப்பு இறங்கிக் கொண்டே செல்கிறது. வளர்ச்சி விகிதம் குறைந்து கொண்டே போகிறது. அரசுகள் இலவசங்களை அள்ளி அளிப்பதில் வெறித்தனமாக செயல்படுகிறது. இப்படி போனால் முதலில் சொன்ன வளர்ச்சிகள் எல்லாம் உண்மைதானா? அது உண்மையில் வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறதா? அது சாத்தியமா? உண்மையில் இந்திய பொருளாதாரத்தின் நிலை என்ன? என்ன நடக்கிறது? வாருங்கள், நாம் மேலோட்டமாக மிக தெளிவாக பார்க்கலாம். வாருங்கள். 2021-22 இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் என்பது 9.6% எனில் 2022-23 7% குறைந்தது. 2023-24 8.2% உயர்ந்தது எனில் 2024-25 6.4% இறங்கு முகத்தை கண்டிருக்கிறது. கடந்த 4 ஆண்டில் இது மிகவும் குறைவான சதவீத வளர்ச்சி என்பது வருத்தத்துக்குரியதுதான். என்றாலும் இது குறைவாக தோன்றும் போதும் உலக பொருளாதாரத்தை ஒப்பிட்டால் பரவாயில்லாத ஒரு நல்ல வளர்ச்சி தான் இந்தியா அடைந்திருக்கிறது. அது மறுப்பதற்கும் இல்லை. ஆனால் ஒரு சிலவற்றை கவனிக்கும் போது மிகவும் எச்சரிக்கையுடன் நாம் நகர வேண்டும் என்றும் RBI மற்றும் SBI இரண்டும் இந்திய பொருளாதாரத்தை எச்சரித்திருக்கிறது. அது எச்சரிக்கை சமிஞ்ஞை காட்டியிருக்கிறது. இந்திய பொருளாதாரத்தில் மெல்லிய சரிவு தென்பட ஆரம்பித்திருப்பதாகவும் அவர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். ஒரு பொருளாதார சர்வேயில் சொல்வது, இந்தியா 2047 வளர்ச்சியடைந்த நாடாக மாற வேண்டுமானால் 8% வளர்ச்சி என்பது ஆண்டுதோறும் தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும் என்று கூறுகிறது. 2024 போல் 6 முதல் 6.5% வளர்ச்சி என்பது சீனாவுக்கு நிகராகவோ அல்லது சீனாவை கடந்து செல்ல வேண்டும் என்ற நமது இலக்கோ லட்சியமோ அடைவதற்கு சாத்தியமானதாக இல்லை. எனவே அந்த வளர்ச்சி போதுமானதாக இல்லை என்றும் அது கூறுகிறது. அப்படியானால் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் குறைந்து கொண்டே போகிறதா? இதை கணக்கிட நாம் எப்படி பார்ப்பது? எந்த வகையில் இவர்கள் சொல்வதையெல்லாம் நம்புவது என்று பார்த்தால் GDPயை நாம் கணக்கு போட்டு பார்க்க வேண்டும். GDPயில் என்னெல்லாம் உள்ளடங்கி இருக்கிறது என்பதையும் நாம் தெரிந்தாக வேண்டும். அதை எளிமையாக மிக விரைவாக தெரிந்து கொள்ளலாம். GDP என்றால் என்ன? எப்படி கணக்கு போடுகிறார்கள்? அதாவது GDP என்பது C plus I plus G plus X minus M. இதில் C for consumption, அதானது நுகர்வு, I for investment, அதானது முதலீடுகள், G for government spending, அரசின் செலவினம், S minus M for என்பது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட்ஸ் விகிதாசாரங்கள். இப்போது விரிவாக பார்ப்போம். இந்தியாவின் கன்சம்ஷன், அதாவது நுகர்வு, மக்களின் வாங்கும் சக்தி, அதாவது மக்கள் பொருட்கள் எவ்வளவு வாங்குகிறார்கள் என்பது. அதாவது 60% வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான் இந்தியாவில் வாங்கப்படுகிறது. அப்படி வாங்குவதால் தான் இந்தியாவின் பொருளாதாரம் வளர்கிறது என்றால் நம்புங்கள். இந்தியாவில் மக்கள் எந்த அளவு தங்கள் கைப்பணத்தை செலவழித்து பொருட்கள் வாங்குகிறார்களோ அந்த அளவு GDP உயரவும் தாழவும் செய்யும் என்பதையும் அறிந்திருங்கள்.
ஆனால் தற்போது நடந்து கொண்டிருப்பது இந்தியாவின் டொமஸ்டிக் கன்சம்ஷன், அதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவது இறங்கிக் கொண்டே போகிறது என்பதுதான் வருத்தத்துக்குரிய விஷயமாக நிறுவனங்கள் முன்வைக்கின்றன. இதன் காரணம் வளர்ச்சியும் இறங்கிக் கொண்டே போகிறது. ஏன் இந்தியாவின் நுகர்வு குறைகிறது? இந்தியாவின் நடுத்தர மக்கள், அதாவது மிடில் கிளாஸ் பணம் செலவழிப்பதை குறைத்துக் கொண்டுள்ளது. தற்போது இந்தியாவின் நுகர்வு மிடில் கிளாஸ் என்ற நடுத்தர வர்க்கத்தை நம்பித்தான் இருக்கிறது என்பதை இனியாவது நம்புங்கள். சரி, அவர்கள் நுகர்வு குறைவதற்கான காரணம் தான் என்ன? அது வேறொன்றுமில்லை, உயர்கின்ற பணவீக்கம், அதன் மூலம் உயர்கின்ற பொருட்களின் விலை உயர்வு, இன்னொன்று அதிகரிக்கும் வரி, அதே நேரத்தில் அவர்கள் வேலை பார்க்கும் நிறுவனங்கள் அவர்களுக்கு அளிக்கின்ற குறைவான இன்கிரிமெண்ட், அதாவது குறைந்த சதவீத சம்பள அதிகரிப்பு. மிடில் கிளாஸின் முதுகெலும்பை இந்த காரணிகள் முறிக்கிறது அல்லது வெகுவாக முதுகெலும்பை பாதிக்கிறது. மாதம் முடிந்து மாதம் பிறக்கும் போது மூச்சு வாங்குகிறது நடுத்தர மக்களின் கதி. தினசரி வாழ்வு செலவுக்கே மிக திண்டாட வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அன்றாடம் ஒவ்வொரு மாதமும் அவர்களின் வாழ்வியல் செலவு, அதாவது அன்றாட மிக அத்தியாவசிய தேவைக்கான செலவு கூடிக்கொண்டே போவதால் அவர்களுக்கு மற்ற பொருட்களையோ மிக அத்தியாவசியம் இல்லாத அத்தியாவசியமான பொருட்களை வாங்குவதற்கான எண்ணமோ அல்லது அதற்கான வாய்ப்போ இல்லாமல் போய்விடுகிறது. அதே சமயம் இந்தியாவின் மேல்தட்டு மக்களுக்கு இது எதுவும் பாதகம் ஆவதில்லை. எவ்வளவு விலை உயர்ந்தாலும் சரி, எவ்வளவு வரி அதிகமானாலும் சரி, அவர்கள் அதை கண்டுகொள்வதே இல்லை என்பதை இந்த கணக்குகள் விளக்குகிறது. ஆக அவர்களுக்கு தேவை அல்லது விரும்புகின்ற பொருட்கள் அவர்கள் எதுவும் வாங்கிவிடுகிறார்கள். இதனால் தான் தற்போது லக்ஸரி வாகனங்களின் விற்பனையும் லக்ஸரி பிளாட், அதாவது வீடுகளின் விற்பனையும் அதிகரித்துக் கொண்டே போவதை நாம் பார்த்தோமானால் இது நன்கு விளங்கும். இனி வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்களோ அவர்களுக்கு அரசு இலவசங்களோ சப்சிடிகளோ அதிகம் வழங்குகின்றன. இலவச பணம் முதல் அரிசி முதல் அனைத்தும் பல வகைகளும் கிடைக்கின்றன. எனவே அவர்களும் வரி ஏறுவதையும் இறங்குவதையும் பற்றி அதிகம் கவலைப்படுவதில்லை. அவர்களை நடுத்தர வர்க்கத்தின் அளவு அவர்களை பாதிக்கப் போவதும் இல்லை. ஆக பணக்காரர்கள் பணத்தை பயன்படுத்தி வரி ஏறுவதையும் விலை உயர்வதையும் கண்டுகொள்ளாமல் குறைவின்றி வாழும்போது ஏழைகளோ அரசின் இலவசங்கள், தள்ளுபடிகள், மற்ற சலுகைகள் உட்பட்டவைகளை பெற்றுக்கொண்டு சமாளித்து முன்னேற்றி சொல்லும்போது, தங்கள் தேவைகளை நிவர்த்தி செய்யும் போது நடுத்தர வர்க்கம் தான் அரசிடமிருந்தும் எந்த பெரிய அளவில் அவர்களுக்கு சலுகைகளோ வாய்ப்புகளோ கிடைப்பதும் இல்லை. ஊதியமும் சரிவர ஆண்டுதோறும் விலை ஏற்றத்திற்கு ஏற்றபடி உயர்வதும் இல்லை. அவர்களால் பல தேவைகளை பூர்த்தி செய்ய முடிவதும் இல்லை. ஆசைகளை எல்லாம் அடக்கிக் கொண்டு கட்டுப்படுத்தி வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இந்தியாவில் லக்ஸரி ஹோம், லக்ஸரி அபார்ட்மெண்ட்களின் விற்பனை உயர்ந்து கொண்டே போவதும் அதன் விலை எகிறிக்கொண்டே போவதும் பார்த்தாலே தெரியும் மேல்தட்டு மக்களின் வளர்ச்சி நன்கு புரியும். நார்மல் பட்ஜெட்டில் உள்ள கார்கள், வீடுகள் போன்றவற்றை விற்பது இறங்கு முகத்தில் இருப்பதை பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இது மட்டுமா, அன்றாட வீட்டு செலவுக்கான பொருட்களை வாங்குவதே நடுத்தர வர்க்கங்கள் மிகவும் குறைத்து கொண்டிருக்கின்றன, கட்டுப்படுத்தி இருக்கின்றன என்பதை கூட நிறுவனங்கள் சொல்கின்றன. அதானது மிக மிக அத்தியாவசிய தேவைக்கான பொருட்களை தான் நடுத்தர வர்க்கம் அதிகம் வாங்குவதாகவும், சாதாரண தேவையான பொருட்களை கூட மிக குறைத்திருக்கின்றன வாங்குவதை என்பதும் குறித்து நிறுவனங்கள் வேதனை தெரிவிக்கின்றன. அவற்றின் சர்வேக்கள் புலப்படுத்துகின்றன. சரி, சரிந்தது என்ன? சரி, ஜிடிபியின் அடுத்த சாராம்சம் என்ன? இன்வெஸ்ட்மெண்ட், அதானது முதலீடுகள். தற்போது முதலீடுகளும் குறைந்து கொண்டே போகிறது. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியாவில் முதலீடு செய்ததை அல்லது முதலீடு ஏற்கனவே செய்திருந்த பணத்தை எல்லாம் திருப்பி எடுப்பதற்காக முயற்சி செய்கிறார்கள் அல்லது எடுத்துக்கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. முதலீடுகள் பலவும் பின்வாங்கப்பட்டிருப்பது உங்களுக்கு புரியும். முதலீடுகள் பலவும் திருப்பி எடுக்கப்பட்டு நடையை கட்டியிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியும். நிப்டி சென்செக்ஸில் 10% மேல் ஸ்டாக் மார்க்கெட்டில் குறைந்திருப்பதை கவனித்தாலே உங்களுக்கு தெளிவாக இது புரிந்துவிடும். ஜிடிபியின் மூன்றாவது சாராம்சம் என்பது கவர்மெண்ட் ஸ்பெண்டிங், அதாவது அரசின் செலவினம். தொகை பெரிதாக தெரியும், அரசு நிறைய செலவிட்டதாக தெரியும் என்றாலும் வளர்ச்சிக்காக பெரிய அளவில் செலவிடவில்லை என்பதுதான் உண்மை. ஏன் இலவசங்கள் அளிப்பது அதிகரித்தே கொண்டே போவதால் அரசின் செலவினம் கூடிக்கொண்டே போகிறது. ஆனால் எந்த பயனும் மக்களுக்கு தருவதில்லை என்பதுதான் இதில் குறிப்பிடத்தக்கது. ஒரு முக்கிய காரணம், மீண்டும் மீண்டும் அரசியல் கட்சிகள் இலவசங்களை அளிப்பதில் காட்டும் போட்டியும் இதற்கு முக்கிய பிரச்சனையாக சொல்கிறார்கள். இந்திய பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதுடன் இந்திய பொருளாதாரத்தை சிதைப்பதற்கு இது ஒரு முக்கிய காரணமாக அமைவதாகவும் பொருளாதார வல்லுநர்கள் வேதனை தெரிவிக்கிறார்கள். இலவசம் அளிப்பதில் காட்டும் போட்டி மற்ற வளர்ச்சியில் காட்டியிருந்தால் எவ்வளவோ நன்றாக இருக்கும் என்று ஆதங்கப்படுகிறார்கள். இந்தியாவில் அரசுகள், மத்திய மாநில அரசுகள் நாட்டின் பொருளாதாரத்தை பற்றியோ பொருளாதார பாதுகாப்பு பற்றியோ கவலைப்படுவதில்லை என்றும், அதிகாரம் ஆட்சி கைக்கு வருவதற்காக இலவசங்களை வாரி வாரி வழங்குகிறார்கள் என்றும், அது இலவசங்கள் அதிகரிக்கும் போது நாட்டின் பொருளாதாரம் திணறுகிறது என்றும் சொல்கிறது. எப்படியாவது தேர்தலில் வெற்றி பெற வேண்டும், அதிலும் முடியவில்லை என்றால் அந்நிய நாட்டு அல்லது அந்நிய நிறுவனங்களுடன் சேர்ந்து சொந்த நாட்டிற்கு வேட்டு வைப்பதில் கூட அரசியல் கட்சிகள் ஈவிரக்கம் காட்டுவதில்லை என்றும் வேதனைப்படுகிறார்கள், ஆதங்கப்படுகிறார்கள் விஷயம் தெரிந்தவர்கள். இவர்களுக்கு அதிகாரம் பிடிப்பதற்காக நாடு பற்றியோ மக்கள் பற்றியோ இவர்கள் கவலைப்படுவதில்லை. சுயநலம் சார்ந்து இவர்கள் தங்கள் ஊழல் செய்வதற்கும் அதற்கு வாய்ப்பு கிடைப்பதற்காகவும் ஆட்சியை பிடிப்பதற்கும் அதிகாரத்தை கையகப்படுத்துவதற்கும் எந்த நிலைக்கு போவதற்கும் தயாராக செயல்படுகிறார்கள் என்றும் மக்களும் இதை புரிந்து கொள்ளாமல் இருப்பதால் தான் நாட்டின் பொருளாதாரம் திணறுவதற்கு காரணம் என்றும் பொருளாதார வல்லுநர்கள் முன்வைக்கிறார்கள். உண்மையில் நாட்டின் உற்பத்தி, ஆட்சி, வளர்ச்சி, சுகாதார பாதுகாப்பு, உள்கட்டமைப்பு வளர்ச்சி, நவீன விஞ்ஞானம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்றவற்றில் மாநிலங்கள் ஒத்துழைப்புகள் மிக குறைவு என்று ஆதங்கப்படுகிறார்கள் பல பொருளாதார வல்லுநர்கள். மக்களுக்கு கல்வியிலிருந்து தொழிற்கல்வி உட்பட்ட அனைத்திலும் அல்லது எபிலிட்டி எக்ஸாமினேஷன் போன்றவற்றிலும் சம அளவிலான மொழி அறிவு, தொழிலறிவு அல்லது பொது அறிவு போன்றவை வளர்க்க மாநில அரசுகளின் அரசியல் தான் தடுக்கிறது என்று, மக்களுக்கு மத்திய அரசிடமிருந்து கிடைக்க வேண்டிய பலவையும் மாநில அரசுகள் அரசியல் காரணங்களுக்காக தடுத்து வைத்திருக்கிறது என்றும், மக்கள் அதிக விழிப்படையவோ மக்களின் திறனை வளர்க்கவோ மத்திய அரசுகள் கொண்டு வரும் பல திட்டங்களுக்கு மாநில அரசுகள் தடை ஏற்படுத்தி தங்களின் அரசியல் லாபம் பார்க்கிறது என்றும் வேதனைப்படுகிறார்கள் அரசியல் வல்லுநர்கள் அல்லது பொருளாதார வல்லுநர்கள். மக்களும் இவர்களை கண்ணை மூடி நம்புவதும் அவர்களை ஆதரிப்பதும் வளர்ச்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாகவும் ஆதங்கப்படுகிறார்கள். இதன் விளைவு மத்திய அரசுகள் எடுத்த முதல் முயற்சிகளில் 7-8% இந்திய பொருளாதாரம் உயர்ந்தது என்றாலும் பின்னால் இழுக்கும் மாநில அரசுகளின் ஒத்துழையாமையால் ஏற்படும் பிரச்சனையால், அந்த மாநில அரசுகளின் சூழ்ச்சி அறியாமல் அதற்கு துணை போகின்ற மக்களாலும் நாட்டின் வளர்ச்சி பின்னுக்கு இழுக்கப்படுவதால் தற்போது 5லிருந்து 6, 6.5% என்று திணறிக் கொண்டிருக்கிறது இந்திய பொருளாதாரம் என்று வேதனைப்படுகிறார்கள் பொருளாதார வல்லுநர்கள். இனி ஜிடிபியின் நான்காவது சாராம்சம் என்னவென்று பார்த்தால் ஏற்றுமதி இறக்குமதி விகிதாசாரம். இந்தியாவின் ஏற்றுமதியை விட இறக்குமதி அதிகம் என்பது உலகறிந்த செய்தி. இதுவும் வளர்ச்சியில் பெரிய அளவில் ஜிடிபியை பாதிக்கிறது. இந்த நான்கும் கீழ்நோக்கி நகர்வதால் தான் வளர்ச்சி மிக மிக குறைந்த அளவில் ஆனால் கூட கீழ்நோக்கி சறுக்குகிறது என்பதை மறுக்க முடியாத உண்மை என்கிறது பல ஆய்வுகளும் பல சர்வேக்களும். இது ஆரோக்கியமானதா இல்லை பின் என்ன செய்ய வழி இருக்கிறது? சரி, இனி எப்படி மத்திய மாநில அரசுகள் செயல்பட வேண்டும், எப்படி 8% வளர்ச்சியை தொடர்ந்து தக்க வைத்து நாம் நாட்டை முன்னோக்கி செலுத்த முடியும் என்பதை பற்றி பார்ப்போம். ஜிடிபியின் முதல் காரணியான கன்சம்ஷன் கூட்ட வேண்டும், அதாவது நுகர்வு திறனை கூட்ட வேண்டும். நுகர்வை கூட்ட வேண்டும் என்றால் டாக்ஸ் விகிதத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். கூடவே வங்கியில் வட்டி விகிதத்தையும் குறைக்க வேண்டும், அதாவது ரேட் கட் செய்ய வேண்டும். இதன் மூலம் பொருட்களின் விலை மட்டுப்படுத்தப்படும், ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். வட்டி விகிதம் குறையும் போது இஎம்ஐயில் கடன் வாங்குவது அதிகரிக்கும். இது பணச்சுழற்சிக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை வழங்கும். நடுத்தர வர்க்கத்தின் கவனம் இதை கவரும். அரசு சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த வேண்டும். இதன் மூலம் நடுத்தர வர்க்கம் என்பது குறைந்து மேல்தட்டு மக்களின் அளவு அதிகரிக்கும். நடுத்தர வர்க்கம் ஒரு குறிப்பிட்ட சதவீதத்திற்கு உள் வரும்போது அவர்களுக்கு பல சலுகைகளோ வசதிகளோ ஏற்படுத்துவது அரசுக்கு எளிமையாக அமையும். இதன் மூலம் நடுத்தர வர்க்கம் தலை நிமிர ஒரு வாய்ப்பு ஏற்படும். ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரிப்பு என்பது அவ்வளவு எளிதாக நடந்துவிடுமா என்ற ஒரு கேள்வி எழுமானால் அதையும் பார்ப்போம். இந்தியாவின் பொருளாதார சர்வேயில் கடந்த 15 ஆண்டுகளின் கணக்குப்படி நிப்டி என்ற ஷேர் மார்க்கெட்டில் உள்ள கணக்குப்படி எடுத்து பார்த்தால் 500 நிறுவனங்களின் வளர்ச்சி எப்படி என்று பார்ப்போம். அது குறிப்பிட்டு பார்த்தால் 2003 2.1% ஜிடிபியில் பங்களிப்பை இந்த நிறுவனங்கள் அளித்திருக்கிறது என்றால் 2014 வரும்போது 4.8% உயர்ந்திருந்தது. அதானது இரு மடங்கு ஆகியிருந்தது. ஆனால் அங்குள்ள ஊழியர்களின் செலவு தொகை எவ்வளவு இது தெரியுமா? மிகவும் குறைந்திருந்தது என்பதுதான் உண்மை. அதானது நிறுவனத்தின் வளர்ச்சி ஆண்டுக்கு 22% என்று வளர்ந்து கொண்டிருந்த போது ஊழியர்களின் வளர்ச்சி என்பது 1.5% தான். நிறுவனம் குறைந்த செலவுதான் ஊழியர்களுக்காக செய்தது என்பது வெட்ட வெளிச்சமாகிறது இதன் மூலம். மட்டுமல்ல, இன்று புரியும்படி செல்வதென்றால் 2017 17,300 சம்பளம் வாங்கிய ஒரு ஊழியருக்கு 2024 வரும்போது 22,100 ரூபாய் தான் கிடைக்கிறது. 2017 13,800 வாங்கும் ஒருவருக்கு 2024 வரும்போது 16,500 தான் உயர்ந்திருக்கிறது. இதை பார்க்கும்போது சம்பளம் ஏறி இருக்கிறது என்று தோன்றினாலும் உண்மையில் இது ஏறவில்லை. ஏனென்றால் பணவீக்கம் உயர்ந்திருக்கிறது, அதன் மூலம் விலைவாசி அதிகமாகவே உயர்ந்திருக்கிறது. அந்த வகையில் கணக்கிட்டால் சம்பளம் உயரவே இல்லை என்பதுதான் இதன் பொருள். அதாவது அதாவது விலைகள் உயர்ந்த அளவுக்கு அல்லது வாழ்வியல் செலவினங்கள் உயர்ந்த அளவுக்கு சம்பளம் உயரவில்லை என்பதுதான் உண்மை. இதில் உள்ள நாமினல் சம்பளத்தின் கணக்கும், அதாவது உயர்ந்திருக்க வேண்டிய சம்பளத்தின் கணக்கும், தற்போது கிடைக்கின்ற உண்மை சம்பளத்தின் உயர்ந்த கணக்கும் பார்த்தாலே தெளிவாக உங்களுக்கு தெரியும். இதனால் தான் மத்திய அரசு சொல்கிறது, தற்போது ஊழியர்களுக்கு சம்பளத்தை கூட்டு என்று பிரைவேட் செக்டரை தற்போது அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளில் ஐடி செக்டர்களில் சரியான சம்பள உயர்வுகள் இல்லை என்பதுதான் உண்மை. மிக குறைந்த அளவை உயர்த்தி இருக்கிறார்கள். 2014 ஐடி ஃபீல்டில் புதியவர்களின் சம்பளம் வருடத்திற்கு 3 லட்சம் முதல் 3,40,000 எனில் 2023 அது வரும்போது அல்லது 2023-24 வந்தபோது 3.8 லட்சத்திலிருந்து 4.5 லட்சம் வரை மட்டுமே உயர்ந்திருக்கிறது. அதாவது வருடந்தோறும் சராசரியாக 8 முதல் 10,000 வரை மட்டும்தான் உயர்ந்துள்ளது. இது பணவீக்கத்திற்கு அல்லது விலையேற்றத்திற்கு ஏற்றபடியான வளர்ச்சியோ உயர்வோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. 2014 இன்ஃபோசிஸின் சிஓயின் வருட சம்பளம் என்பது 16 லட்சம் எனில் 2024 66 கோடி ஆகியிருப்பதை பாருங்கள். HCL சிஓயின் சம்பளம் 4.22 கோடியாக இருந்தது எனில் 2024 வரும்போது அது 84 கோடியாக உயர்ந்திருக்கிறது. ஆக கார்பரேட் நிறுவனங்களும் அதன் தலைவர்களும் தங்கள் வளர்ச்சியை கவனிப்பதில் மிக குறியாகத்தான் இருந்திருக்கிறார்கள், வளர்ந்திருக்கிறார்கள். இதில் பாதி கூட ஊழியர்களின், அதாவது ஊழியர்களின் வளர்ச்சியை ஒரு 50% கூட உயர்த்தி விடவில்லை என்பதும், ஊழியர்கள் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும், ஊழியர்களுக்காக செலவிட்டது மிக மிக குறைந்திருக்கிறது என்பதும் தெளிவாகவே தெரிகிறது. தங்கள் வளர்ச்சியை கவனிப்பதில் பாதி கூட ஊழியர்களின் வளர்ச்சியை இந்த சிஇஓக்களோ கார்பரேட் நிறுவனங்களோ கவனிக்கவில்லை. சம்பளம் போதிய அளவு கூட்டாதது மட்டுமல்ல, கார்பரேட் முதலாளிகள் ஊழியர்கள் 70 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், 90 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்று மட்டுமல்ல, ஞாயிறும் வேலை செய்ய வேண்டும் என்று கூட எகத்தாளம் வேறு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்தியாவில் சுமார் 56 மணி நேரத்திற்கு மேலே வேலை பார்க்கப்படுகிறார்கள். தனியார் நிறுவனங்கள் ஊழியர்களை கசக்குகிறார்கள் என்ற புகார்களும் ஓரளவு எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியாவில் 78% ஊழியர்கள் பேன் அவுட்டாக உணர்வதாக சொல்கிறார்கள். அதானது அவர்கள் உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள், உழைப்புகள் பிழியப்படுகிறது என்பது பொருள். தனியார் நிறுவனங்கள் அதிக நேரம் வேலை வாங்குவதாகவும் சொல்லப்படுகிறது. எல்லோரும் இல்லை என்றாலும் பரவலாக இது நாடு முழுவதும் நடந்து கொண்டே இருக்கிறது என்பது மறுப்பதற்கில்லை. இந்தியாவில் 10 ஊழியர்களில் 7 பேர் அவர்கள் தகுதிக்கும் திறமைக்கும் அவர்கள் செய்யும் வேலைக்கும் குறைவான சம்பளம் தான் வாங்கிக் கொண்டு இருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. இந்த வேலைகளின் அழுத்தத்தாலும் வேலைகளின் பிரச்சனையாலும் பலர் தற்கொலை செய்வதும் அதிகம் நடப்பதாகவும் சர்வேக்கள் சொல்வதாக சில கட்டுரைகள் தெளிவுபடுத்துகின்றன. இருந்தும் 70 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும், 90 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்ற கார்பரேட் தலைவர்களின் கூவல்களும் அங்கங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த ஊழியர்களின் சம்பளத்தின் ஒரு நல்ல சதவீதம் வரி என்ற பெயரில் அரசு எடுத்து விடுகிறது. இந்திய அரசு கார்பரேட் டாக்ஸ்களை விட இன்கம் டாக்ஸில் தான் அதிக வருமானத்தை பார்க்கிறது என்பதை குறிப்பிடத்தக்கது. ஆக இந்தியாவில் நுகர்வு அதிகரிக்க வேண்டுமெனில் வரியை முதலில் கட் செய்ய வேண்டும். தனியார் நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்து ஊழியர்களின் சம்பளத்தை முதலில் கூட்ட வேண்டும். அதன் மூலம் ஊழியர்கள் கையில் பணம் புரளச் செய்ய வேண்டும். பணம் வரும்போது அவர்களின் செலவும் செய்ய தயங்கவும் மாட்டார்கள். இதை புரிந்து கொண்டு மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. தற்போது இதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு 8வது சம்பள கமிஷனை கொண்டு வந்திருக்கிறது. மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்த திட்டமிடுகிறது. அதன் அடிப்படையில் தனியார்களும் ஊழியர்களின் ஊதியம் கூட்டும் நிர்பந்தம் ஏற்படுத்துவதற்கு மத்திய அரசு திட்டமிடுகிறது. ஆக பணவீக்கத்தை அரசு குறைக்க வேண்டுமெனில் ஊழியர்களின் சம்பளத்தை கட்டாயம் கூட்ட வேண்டும். அதற்காக அரசு வரி குறைக்க வேண்டும். மட்டுமல்ல, 5 முதல் 10 ரூபாய் வரையிலான பெட்ரோல் டீசல் விலை குறையுமே ஆனால் உணவுப் பொருட்களின் விலையும் ஓரளவு கட்டுப்பாட்டிற்குள் வந்து குறைவதற்கும் வாய்ப்பிருக்கிறது. செலவுகள் இதப்படி குறையும் போது உணவுப் பொருட்களின் விலை குறையும் பட்சத்தில் அதன் மூலம் அன்றாட வாழ்க்கைக்கான செலவுகளின் அளவு குறையும் போது மக்களின் வாங்குதிறன் அதிகரிக்கும். எனவே மக்கள் மற்ற பொருட்களின் பக்கம் கவனம் செலுத்துவார்கள். ஜிடிபியின் அடுத்த பகுதியான இன்வெஸ்ட்மெண்ட். இந்தியாவில் நுகர்வுகள் கூடும்போது பண சுழற்சியால் பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். அந்த வளர்ச்சியை 7 முதல் 8% தொடர்ந்து தக்க வைக்க வேண்டும். அப்போதுதான் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் முதலீடு செய்ய முன்வருவார்கள். 4-5% வளர்ச்சி ஏற்படுத்தினால் அல்லது 4-5% வளர்ச்சியை காட்டினால் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் சீக்கிரம் வந்து முதலீடு செய்ய வரமாட்டார்கள், தயங்குவார்கள். மட்டுமல்ல, சீனா அப்படிப்பட்ட வளர்ச்சியை ஏற்கனவே கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆக 1%, 0.5% வளர்ச்சிக்கு எல்லாமே சீனாவிலிருந்து இங்கு மெனக்கெட்டு வந்துவிடவும் மாட்டார்கள். ஆக அதிக வளர்ச்சி காட்ட வேண்டும் என்றால் 8 முதல் 9% வளர்ச்சியை இந்தியாவில் காட்டும்போது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இங்கு வந்து முதலீடு செய்ய துணிவார்கள். கடந்த காலத்தை கவனித்தாலே புரியும். வளர்ச்சி 8% மேலே இருந்தபோது முதலீடுகள் இங்கு நிறைய வந்து கொண்டே இருந்தன. வளர்ச்சியின் சதவீதம் ஏறிக்கொண்டே இருந்தது. ஆனால் நமது வளர்ச்சியின் சதவீதம் குறைந்த போது, குறைந்து காட்டப்பட்ட போது முதலீட்டாளர்கள் முதலீட்டை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். அது தற்போது நடந்து கொண்டே இருப்பதை நீங்கள் இப்போது கவனித்தால் புரியும். எனவே வெளியேறுவதையும் தடுக்க முடியாது. இதை ஸ்டாக் மார்க்கெட்டில் நீங்கள் கவனிப்பவர்களுக்கு நன்கு புரியும். ஆக வளர்ச்சி முக்கியம். வளர்ச்சி முக்கியம் எனில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்க வேண்டியதும் அவற்றை ஈர்ப்பதற்கான கவர்ச்சியும் முக்கியம். ஜிடிபியின் அடுத்த வளர்ச்சி என்பது கவர்மெண்ட் ஸ்பெண்டிங், அதாவது எக்ஸ்பென்சிவ். மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகளின் இலவசம் என்ற பழக்கத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். மக்களின் வரிப்பணம் நாட்டின் வளர்ச்சி திட்டங்களுக்காக செலவிட வேண்டும். உதாரணமாக டெல்லியை ஆண்ட அரசுகள் தள்ளுபடி, இலவசம் என்ற பெயரில் எவ்வளவு செலவழித்திருக்கிறது தெரியுமா? பவர், வாட்டர், டிரான்ஸ்போர்ட் மற்றும் பல செலவுகளுக்காக தள்ளுபடியும் இலவசமாக அளித்து 600% கொடுத்திருக்கிறது. அதாவது மாநிலத்தின் வருமானத்தை விட 600% தள்ளுபடியும் இலவசங்களையும் அளித்திருக்கிறது. இந்த பணத்தை டில்லியின் மாசு கட்டுப்பாட்டிற்கான திட்டங்களுக்கு செலவிட்டிருந்தால் ஹெல்த் கேர் உள்கட்டமைப்புகளில் பெரும் மாற்றமும் வளர்ச்சியும் அடைவதுடன் மாசற்ற பகுதியாக டெல்லி மாறியிருக்கும். மாசற்ற ஒரு மாநிலமாக நீண்ட காலம் மக்களுக்கு பயன்படும்படியாக ஆரோக்கியமான மக்களுக்கு வாழும் பகுதியாக அது மாறியிருக்கும். டெல்லியில் இலவசங்களாலும் தள்ளுபடிகளாலும் கடந்த 31 வருடங்களுக்கு பிறகு முதல் முறையாக பற்றாக்குறையான பட்ஜெட் விழுந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஒருமுறை அரசுகள் இலவசங்கள் அளித்துவிட்டால் அதை நிப்பாட்டுவது என்பது அவ்வளவு எளிதல்ல. ஆளுங்கட்சி அதை புரிந்து கொண்டு சுதாகரித்து அதை நிறுத்த முன்வந்தாலும் எதிர்கட்சிகள் தேர்தலில் ஜெயிப்பதற்கு அடுத்தடுத்த இலவசங்களை சொல்லி பட்டியலிட்டுக் கொண்டே போகும். இது இந்திய பொருளாதாரத்தை பெரிய அளவில் பாதிக்கிறது என்பது மிக குறிப்பிடத்தக்கது. இதை RBI உச்சநீதிமன்றம் வரை புகாராக எடுத்துச் சென்றிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுப்ரீம் கோர்ட்டே மத்திய அரசிடமிருந்து மாநில அரசுகளிடமும் ஒரு கேள்வி கேட்டது. எவ்வளவு காலம் இப்படி இலவசங்களை நீங்கள் கொடுக்கப் போகிறீர்கள், நாட்டின் பொருளாதாரத்தை சீரழிக்கப் போகிறீர்கள் என்று கேள்வி கேட்டபோது கூட இன்று மௌனமே பதிலாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இதன் பயங்கரமான ஒரு உண்மை தெரிய வேண்டுமானால் ஒன்றை கவனித்து பாருங்கள். ISROவின் பட்ஜெட் 13,000 கோடி எனில் மகாராஷ்டிராவின் லேடி பெஹன் யோஜனா பட்ஜெட்டின் அளவு எவ்வளவு தெரியுமா? 46,000 கோடி. ஆக நமது வளர்ச்சி திட்டங்களுக்காக இருப்பதை விட இலவசங்களும் மற்ற வசதிகளுக்காக அளிப்பதுதான் பெரும் செலவாக இருக்கிறது. நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல இலவசங்களை குறைக்க வேண்டும். அந்த பணத்தை உற்பத்தியை பெருக்க AI, health care, research and டெவலப்மெண்ட்டுகளில் செலவழிப்போமானால் நாடும் படு வளர்ச்சியடையும், நீண்ட காலம் மக்களுக்கும் அடுத்த தலைமுறையினருக்கும் சாதகமாக அமையும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்புகளும் பெருகும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. இலவசங்கள் கொடுப்பதால் வேலைவாய்ப்புகள் பெருகுவதில்லை என்பதையும் அறிய வேண்டும். இறுதியாக GDPயில் இருப்பது இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட். இந்தியாவின் வளர்ச்சி 8 முதல் 9% தக்க வைக்க வேண்டுமெனில் சீனாவை போன்று ஏற்றுமதியில் நாம் ஜாம்பவான்களாக மாற வேண்டும். சீனா தனது வளர்ச்சியில் ஏற்றுமதி வருமானத்தை கூட்டி 8 முதல் 9% ஒரு காலத்தில் தக்க வைத்திருந்தது என்பது உண்மை. 1 ட்ரில்லியன் அளவு அது ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறது என்பதும் உண்மை. சீனாவின் எக்ஸ்போர்ட் அளவு அந்த அளவுக்கு எட்டியிருக்கும் போது இந்தியாவும் அதுபோல ஏற்றுமதியை அதிகரிக்க வேண்டும் என்ற காலத்தின் கட்டாயம் இருக்கிறது. அதற்கு மிக உழைப்பும் தேவைப்படுகிறது. அதற்காக உற்பத்தி துறையில் விவசாயம் உட்பட்ட அனைத்திலும் இந்தியா கவனம் செலுத்த வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. தற்போதைய வளர்ச்சி இதற்கு பத்தாது என்பதுதான் உண்மை. இந்தியா வளர வேண்டுமென்றால், வல்லரசாக மாற வேண்டுமெனில், $30 ட்ரில்லியன் பொருளாதாரம் அடைய வேண்டுமெனில் 8 முதல் 9% வளர்ச்சியை ஆண்டுதோறும் தக்க வைக்க வேண்டியது மிக மிக முக்கியமானதும் அத்தியாவசியமானதுமாகும். அதற்கு உற்பத்தியை ஊக்குவித்து பெருக்க வேண்டும். இந்தியா வளர்ச்சி பாதையில் இருந்தால்தான் வேலை இல்லா திண்டாட்டம் குறையும். இந்தியாவின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போட்டுவிட்டு இலவசங்களை வாரி வாரி வழங்கிவிட்டு திட்டங்களை எல்லாம் கோட்டை விட்டுவிட்டு வேலையில்லா திண்டாட்டம் பெருகிவிட்டது என்று சொன்னால் அப்படிப்பட்ட அரசுகளை தேர்ந்தெடுக்கும் மக்களும் இதை உணர வேண்டும். தகுதி உள்ளவர்களை ஆட்சியில் அமர வைக்க முனைய வேண்டும். அல்லாதவர்களை உட்கார வைத்துவிட்டு கம்படுத்தவன் தண்டல்காரன் என்பது போல தனி நபர்களும் தனி கட்சிக்காரர்களும் பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டே இருப்பார்கள். நாட்டில் திட்டங்கள் வராது. ஒரு திட்டம் வந்தாலும் 50 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் போன்று இழுக்கும். அதனால் வேலையில்லா திண்டாட்டமும் பெருகும். ஆக மக்களும் இதில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம்.